திருவும் மெய்ப்பொருளும் செல்வமும் திருவும் மெய்ப்பொருளும் செல்வமும் எனக்குன் சீருடை கழல்கள் என்றெண்ணி திருவும் மெய்ப்பொருளும் செல்வமும் எனக்குன் சீருடை கடல்கள் என்றெண்ணி திருவும் மெய்ப்பொருளும் செல்வமும் எனக்கு உன் சீருடை கழல்கள் என்றெண்ணி ஒருவரை மதியாதுராமைகள் செய்தும் ஊடியும் உரைப்பயனாய் திரிவேன். ஒருவரை மதியாதுராமைகள் செய்தும் ஊடியும் உரைப்பனாய் திருவேன். ஊடியும் உரைப்பனாய் திரிவேன். முருகமர் சோலை சூழ் திருமுல்லை வாயிலாய் திருமுல்லை வாயிலாய் திருமுல்லை வாயிலாய் வாயினால் உன்னை பரவிடும் அடியேன் படுதுயர் களையாய் படுதுயர் களையாய் படுதுயர் களையாய் படுதுயர் களையாய் பாசுபதா பரம் சுடரே துயர் களையாய் பரம் சுடரே துயர் களையாய் பாசுபதா துயர் களையாய் பரஞ்சுடரே படு துயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே பரஞ்சுடரே.
பரஞ்சுடரே. இனிமையான வணக்கங்கள். ஆன்மீக அன்பர்களாக உங்கள் அனைவரையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருத்தலத்தோடு பல இறைவனுடைய மேன்மைகளோடு சந்திப்பதில் எல்லை இல்லாத ஒரு மகிழ்ச்சி. அந்த விதத்துல இந்த மூன்று நாட்களாக சித்ரா பௌர்ணமி சம்பந்தப்பட்ட மூன்று திருத்தலங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம் அப்படின்னு சொன்னேன். அதுல இரண்டு திருத்தலங்களின் பெருமை என்னங்கிறத நம்ம பார்த்தோம். மீஞ்சூர்ல இருக்கக்கூடிய திருவுடை அம்மன் சமேத திருமணங்கிரீஸ்வரர் கோவில், அதே மாதிரி திருவொற்றியூர்ல இருக்கக்கூடிய திரிபுர சுந்தரி சமேத ஆதிபுரீஸ்வரர், புற்றிடம் கொண்டார் தியாகேசர், வடிவுடை அம்மன் என்றெல்லாம் பல பெயர் கொண்ட அந்த தெய்வங்களின் பெருமை என்ன என்பதையும் அந்த திருத்தலத்தில் இருந்த மேன்மைகள் சிலவற்றை நம்ம பார்த்தோம். அந்த திருத்தலத்தினுடைய முழு பெருமையும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா நிஜமாவே சமுத்திரத்துல இருந்து ஒரே ஒரு டம்ளர் எடுக்கிற மாதிரி தான் அது. நம்ம வாழ்நாள் முழுக்க இருந்தால் கூட அதனுடைய பெருமையை நம்மளால முழுக்க சொல்ல முடியாது, அவ்வளவு இருக்கின்றது. அப்படி திருவொற்றியூரோட பெருமையை பார்த்தோம். இன்றைய தினம் எந்த திருத்தலத்தினுடைய பெருமையை பார்க்க இருக்கின்றோம் அப்படின்னு பார்த்தா திருமுல்லைவாயில் அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலம். திருவட முல்லைவாயில் அப்படின்னு சொல்றது உண்டு, வடமுல்லைவாயில் அப்படின்னு சொல்றது உண்டு. இந்த திருமுல்லைவாயில் அப்படின்னு சொல்லக்கூடியதோ கிட்டத்தட்ட சென்னைக்கு ரொம்ப கிட்ட இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம் தான். இங்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடிய அந்த தேவாரமானதைத்தான் நம்ம ஆரம்பிச்சோம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவொற்றியூர் எல்லையை தாண்டினார் அப்படிங்கிறத நேத்தி பார்த்தோம் இல்லையா? திருவொற்றியூர் எல்லையை தாண்டி இந்த திருமுல்லை வாயில் வழியாகத்தான் ஒவ்வொரு திருத்தலமாக தரிசித்து கொண்டு பாடிக்கொண்டு அப்படியே காஞ்சிபுரத்துக்கு போறார். அங்கேந்து திருவாரூர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலத்துக்கு மீண்டும் சென்றடைகின்றார். அப்படி போற வழி முழுக்க அத்தனை கோவில்கள்ல பதிகங்களை பாடிக்கொண்டே செல்கின்றார். அப்படித்தான் இங்க இருக்கக்கூடிய முல்லைவனநாத சுவாமி அப்படின்ட்டு அங்க இருக்கக்கூடிய இறைவனையும் பாடுகின்றார். இந்த சுவாமிக்கு திருநாமம் என்ன அப்படின்னு பார்த்தா மாசிலா மணீஸ்வரர் அப்படின்ட்டு பெயர், நிர்மல மணீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமமும் உண்டு. அதே போல அம்பாளுக்கு இங்க என்ன பெயர்னு பார்த்தா கொடியிடை அம்மன் அப்படின்னு சொல்வது உண்டு. லதா மத்யாம்பிகா அப்படிங்கிற திருநாமமும் உண்டு. லதா அப்படின்னு சொன்னா கொடி, அந்த கொடி இடை, கொடி இடையில் இருக்கக்கூடிய அம்மன், கொடி இடை உடைய அம்மன் அப்படி சொல்லலாம். அதனால லதா மத்யாம்பிகா அப்படின்னு சொல்வது. அந்த இடை அப்படிங்கிறது மத்தியம் இல்லையா? இடுப்பு எப்படின்னா கொடி போல அப்படி அழகா வளைஞ்சிருக்காம் இந்த அம்மனுக்கு. அதனால் கொடி இடை அம்மன், லதா மத்யாம்பிகா அப்படிங்கிற திருநாமம் இருக்கின்றது. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய சுவாமி கொடிக்கு மத்தியில தானே கிடைக்கிறார். அதனால அவருடைய நாயகிங்கிறதுனால கொடி இடை அம்மன் அப்படிங்கிற திருநாமமும் ரொம்ப பொருத்தமாகவே இருக்கின்றது.
இந்த திருத்தலத்தினுடைய ஒரு சரித்திரம் என்ன அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம சித்ரா பௌர்ணமினா என்னங்கிறதையும் ஒரு தரம் நினைவுபடுத்தி கொள்ளலாம். சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சித்திர மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது தான் இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிற நாள். சித்திரை மாதத்திற்கும் சரி, சித்திரை நட்சத்திரத்துக்கும் சரி, அதே போல பௌர்ணமிக்கும் சரி பலன்கள் ரொம்ப யதேஷ்டமாக இருக்கின்றது. சித்திரகுப்தன் என்று சொல்லக்கூடியவர் அவதரித்த அந்த பௌர்ணமி தினமானதை சித்ரா பௌர்ணமி அப்படின்னு நம்ம கொண்டாடுகின்றோம். இந்த சித்திரகுப்தன்கிறவர் யாரு அப்படின்னா, யம தர்மராஜனோடு கூடவே இருந்து கணக்கெடுக்க கூடியவர். எந்த கணக்கு அப்படின்னா, நாம் செய்யக்கூடிய பாவ கணக்கையும் புண்ணிய கணக்கையும் ரொம்ப அழகா கணக்கெடுத்து பிற்காலத்துல நம்ம எல்லாம் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் அங்க போய் யமனுடைய இன்ஸ்பெக்ஷனுக்கு உள்ளாவோம். அப்படி ஆகும் பொழுது இவன் என்னவெல்லாம் செய்திருக்கின்றான் என்பதை சித்திரகுப்தனே அவருக்கு சொல்கின்றார். அந்த சித்திரகுப்தனுடைய ஒரு கணக்கை பேஸ் பண்ணி தான் அடுத்து நமக்கு என்ன என்பது நிரூபிக்கப்படும் அல்லது என்னங்கிறது தீர்மானிக்கப்படும். அதாவது ஸ்வர்க்கமா நரகமா அப்படிங்கறதெல்லாம் தீர்மானம் செய்யப்படுவது அந்த கணக்கோட ஒரு பேசிஸ்ல தான். அந்த மாதிரி சித்திரகுப்தன் இந்த நேரத்துல அவதாரம் செய்கின்றார். அது மட்டுமல்லாது பிரம்மதேவர் ஆழ்ந்த தியானம் செய்து யமனுடைய பிரார்த்தனைக்கு இணங்க அந்த சித்திரகுப்தனுடைய ஒரு திரு அவதாரமானது நிகழ்கின்றது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இந்த சித்திரகுப்தனானவர் அவரை வழிபடுவதை காட்டிலும் அம்பிகை மூவரையும் வழிபடுவது அவருக்கு மகிழ்ச்சியை தந்து அந்த அம்பிகையினுடைய ஒரு பேர் அருளினால் நம்முடைய பாவங்கள் எல்லாம் அதில் இருந்து நமக்கு ஒரு விமோசனம் ஏற்படுவதற்கான மார்க்கமாக இருக்கின்றது சித்ரா பௌர்ணமி வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது. இன்னொரு விதத்துல பார்க்கும் பொழுது இதே சித்ரா பௌர்ணமி இந்திரனுக்கும் ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்றோம். தேவேந்திரன் என்று சொல்லக்கூடியவர் இறைவனான சிவபெருமானை வழிபட்ட திருநாள் இந்த சித்ரா பௌர்ணமிங்கிறது. ஒரு சமயம் தேவேந்திரனுக்கும் பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய தேவகுருவுக்கும் நடுவுல சின்ன வாக்குவாதம் ஏற்படுறது. பிரகஸ்பதி சொல்லக்கூடியதை எதையுமே தேவேந்திரன் கேட்காம இருக்க அதனால பல பாவங்களை அவர் செய்ய நேரிடுகின்றது. அது மட்டும் இல்ல, நிறைய தவறுகளையும் செய்கின்றார். இப்ப அது எல்லாத்துல இருந்தும் அவருக்கு ஒரு விமோசனம் கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்? வேற வழியே இல்லாது அந்த பிரகஸ்பதியே வந்து அவருக்கு வழியையும் சொல்கின்றார். பூலோகத்திற்கு சென்று சிவபெருமானை நினைத்து தவம் புரிவாயாக என்று சொல்ல பூலோகத்துக்கு வந்து அவர் தவம் செய்ய அப்படியே கதம்பவனம் வழியாக நடக்கும் பொழுது ஒரு சிவபெருமான் அவருக்கு கிடைக்கிறாராம். அந்த இடத்துல தவம் பண்றார். ஒரு பொன்னாலான தாமரை அவருக்கு பக்கத்திலேயே கிடைச்சது. அந்த பொன்னாலான தாமரையால் அவருக்கு இறைவன் பூஜித்து அந்த இறைவனான சிவபெருமானை தேவேந்திரன் பூஜித்தாராம். அதனால தான் இன்னைக்கும் அந்த இடத்துக்கு கதம்பவனம்னு ஒரு பெயர். பொற்றாமரை குளம் அப்படிங்கறத தென்மதுரையில ரொம்ப விசேஷமாக சொல்கின்றோம். சித்திரை திருநாள் என்று சொல்லி இந்த சித்திர ஃபெஸ்டிவல் போகும் பொழுது தேவேந்திரன் பூஜை செய்த நாள் அப்படிங்கிறத சித்ரா பௌர்ணமி பூஜையோடு ரொம்ப அற்புதமாக நிகழ்த்துவது இன்றும் வழக்கமாக இருக்கின்றது. அப்படி இந்த சித்ரா பௌர்ணமிக்கு பலவிதமான கதைகள், சரித்திரங்கள் உண்டு. ஆக மொத்தம் அன்றைய திருநாள் எப்படிப்பட்ட ஒரு நல்லதை நாம் செய்தாலும் அதனுடைய பலன்கள் பன்மடங்காக பெருகுகின்றது. இரண்டாவது, அன்றைய தினம் நாம் செய்யக்கூடிய பாவங்களும் பன்மடங்காகவே பெருகும் என்பதையும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால தான் முக்கியமா அந்த பொய் சொல்லுறது அப்படின்ட்டு ஒண்ணு இருக்கு இல்லையா? சித்திரகுப்தனுக்கு அது அறவே பிடிக்காதான். பொய் சொல்லுவது அப்படிங்கறத அவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நம்முடைய வாழ்க்கையில தவிர்க்க முடியாத பல சூழல்கள்ல ஆபீஸ் ரீதியாகவோ ஏதோ ஒரு காரணத்துக்காக சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம நிறைய பொய் சொல்லுவோம். ஆனா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்காவது பொய் சொல்லாம இருக்கிறதுக்கு நம்ம முயற்சி செய்வோம். ஏன்னா அன்னைக்கு எப்படி நம்ம ஒரு டயலாக் இருக்கு இல்லையா, ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொல்ற மாதிரிங்கிற மாதிரி ஒரு பொய் சொன்னா அன்னைக்கு பல தரம் பொய் சொன்னதற்கு சமமாக இருக்கின்றது. அதனால பேர் மினிமம் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம பொய் சொல்லாம இருக்கிறதுக்கு முயற்சி செய்வோம். வாழ்நாள் முழுக்கவே பொய் சொல்லாம இருக்கிறதுக்கு முயற்சி செய்தே ஆக வேண்டும். அது இருந்தாலும் முடியல அப்படிங்க பொழுது இந்த ஒரு நாளாவது பொய் சொல்வதை தவிர்க்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை நம் மனதில் நாம் நிறுத்துவதற்காவது முயற்சிப்போம். இப்படி சித்ரா பௌர்ணமி அன்று இந்த மூன்று தேவியரை வழிபட வேண்டியது. எந்த தேவி? இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தின்னு சொல்றோம். அம்பாள் சிவபெருமானுடைய கண்ணை போய் மூடுகின்றாள். அதனால் சிவபெருமான் பூலோகத்தில் சென்று நீ அவதாரம் பண்ணுன்னு சொல்ல அம்பிகை மூன்று சக்திகளாக எழுந்தருளுகின்றாள். இச்சா சக்தியாக மீஞ்சூர்ல திருவுடையம்மன், ஞான சக்தியாக திருவொற்றியூர்ல வடிவுடையம்மன், மூன்றாவது கிரியா சக்தியாக திருமுல்லை வாயிலில் கொடியிடை அம்மன் என்று அவள் எழுந்தருளுகின்றாள். அவளுடைய ஒரு மேன்மைக்கு ஈடு இணையே கிடையாது. இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஒரு சரித்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. எந்த கோவில்லையும் இல்லாத ஒரு விசேஷத்தை இந்த கோவில்ல பார்க்கலாம். வழக்கமா நந்திகேஸ்வரர் எப்படி இருப்பார்? சிவனை பார்த்தபடி இருப்பார் இல்லையா? ஆனா இந்த கோவில்ல போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நந்திகேஸ்வரர் வாசலை பார்த்து திருப்பி கொண்டு இருப்பாராம். சிவபெருமானை பார்த்தபடி அவர் இருக்க மாட்டார், தலையை திருப்பியபடி இருப்பாராம். ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தா இங்க இருக்கக்கூடிய நந்திகேஸ்வரர் மன்னனோடு யுத்தம் செய்கின்றார். ஒரு மன்னனுக்கு உதவி செய்து அசுரர்களை வதம் செய்வதற்கு ரொம்ப உபகாரமாக இருக்கக்கூடிய நந்திகேஸ்வரர். அப்படிப்பட்ட அந்த சரித்திரத்தினால தான் இந்த கோவில் நிர்மல மணீஸ்வரராக, மாசிலா ஈஸ்வரனாக அங்கு இறைவன் இருக்கின்றான் என்பது ரொம்ப குறிப்பிடத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். பல காலங்களுக்கு முன்னாடி வாணன் ஓணன் அப்படின்னு சொல்லி ரெண்டு ராட்சசர்கள். இந்த ரெண்டு ராட்சசர்களும் எல்லாருக்கும் இடையூறுகளை தந்தபடியே இருக்கின்றார்கள். அந்த சமயத்துல இங்க தொண்டைமான் சக்கரவர்த்தி ஒருவருடைய அரசாட்சி நிகழ்ந்தபடி இருந்தது.
அந்த தொண்டைமான் சக்கரவர்த்தி எப்படியாவது இந்த வாணன் ஓணன் இருவரையும் அழிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு யுத்தத்திற்கு ஏற்பாடு செய்கின்றான். ஆனால் அசுரர்களுடைய ஒரு சக்தி பல நேரங்கள்ல இந்த மாதிரி மன்னர்களுடைய சக்தியை காட்டிலும் பெரிதாக இருந்திருக்கின்றது. அந்த மாதிரி ஒன்று தான் இந்த வாணன் ஓணன் அவர்களுடைய படையானது தொண்டைமான் சக்கரவர்த்தியினுடைய படைகள் எல்லாவற்றையும் அழித்து விட்டது. தொண்டைமான் சக்கரவர்த்தி உயிர் பிழைத்தால் போதும் என்று சொல்லி அங்கிருந்து அவர்களை அழிக்க முடியாது திரும்புகின்றார். தன்னுடைய யானையின் மீது ஏறி உக்காந்து எப்படியாவது திரும்ப உயிரோடையாவது போகணும் அப்படின்னு சொல்லி தொண்டைமான் சக்கரவர்த்தி கிளம்பணும் அப்படின்னு நினைச்சா அந்த வனத்துல அந்த யானையினுடைய கால் ஒரு முல்லை கொடிக்கு மத்தியில போய் சிக்கின்றதாம். அந்த இடம் முல்லை வனமாகவே இருந்தது. நிறைய முல்லை செடிகள் சுகந்தமா இருக்கக்கூடிய இடமா இருந்ததாம். அந்த முல்லை செடிகள் அவருடைய, அதாவது அந்த யானையினுடைய காலை சுத்தி சிக்கி கொண்டது. அதனால யானையால காலை எடுக்கவே முடியல. இவர் இறங்கி எடுத்து விடுற அளவுக்கு நேரம் கிடையாது. ஏன்னா பின்னாடி அந்த படையானது இவரை எப்ப வேணாலும் துரத்தி கொண்டு வரலாம், என்ன வேணாலும் ஆபத்து நேரலாம். அதனால இந்த தொண்டைமான் சக்கரவர்த்தி என்ன செய்தார்னு பார்த்தா அப்படி கீழே குனிஞ்சு பார்த்தார். அந்த முல்லை கொடிகளுக்கு மத்தியில யானையினுடைய கால் சிக்கி தவிப்பதை கண்டார். இவர் என்ன செய்தாராம், அந்த கையில இருந்த வாளை எடுத்து முல்லை கொடியை அறுக்கின்றாராம். யானை கால் அப்பதானே வெளியில வரும், படர்ந்து இருக்கக்கூடிய கொடியை அப்படி அறுத்தா அந்த சமயத்துல ஒரு அதிர்ச்சி ஏற்படுகின்றது. என்ன அப்படின்னு பார்த்தா ரத்தம் பீரிட்டு கொண்டு வந்ததாம். என்னடா இது, முல்லை கொடிகளுக்கு மத்தியிலிருந்து எப்படி ரத்தம் வருது அப்படின்னு சொல்லி அந்த யானையை விட்டு இறங்கி கீழே வந்து பார்த்தா அப்படி கொடிகளை எல்லாம் நகர்த்தினா அந்த இடத்துல ஒரு ஸ்வயம்பு மூர்த்தி சிவலிங்கம் இருக்கின்றது. அந்த சிவலிங்கத்தினுடைய சிரசில் இருந்து ரத்தம் பீரிட்டபடி வருகின்றது. கண்டான் தொண்டைமான் சக்கரவர்த்தி இந்த காட்சியை. அவருக்கு அதிர்ச்சி ஏற்படுகின்றது. எவ்வளவு பெரிய பாவத்தை செய்து விட்டோம், இறைவனுக்கே வெட்டு போட்டுட்டோமே, நமக்கெல்லாம் ஒரு விமோசனம் உண்டா என்ன, இதுக்கு மேல நான் உயிரோட இருந்து என்ன ஆக போகின்றது, எம் இறைவனுக்கு இப்படி ஒரு கதியை ஏற்படுத்திய நான் வாழவே கூடாது என்று நினைத்த அந்த தொண்டைமான் சக்கரவர்த்தி அடுத்த கணமே வாளை எடுத்து தன்னுடைய கழுத்தில் வெட்டி கொள்ள சென்றாராம். கழுத்துல அப்படி வெட்டி கொள்ளும் பொழுது கருணையே வடிவான இறைவன் அவர் கண் முன்னே தோன்றினாராம். தொண்டைமான் சக்கரவர்த்திக்கு ஆறுதல் சொல்கின்றார். ஒண்ணும் வேண்டாம், நீ உன் உயிரை எல்லாம் மாய்த்து கொள்ள வேண்டாம்ப்பா, தெரியாம தானே வெட்டின, நீ என்ன வேணும்ட்டு என்னை வந்து குத்தணும் நான் குத்தின, நீ கொடிகள் யானையை சங்கடப்படக்கூடாதுன்னு நினைச்ச, அதனால உன் வாளை அப்படி நீ வீசும் பொழுது அது என் மேல பட்டு விட்டது, அதனாலதான் ரத்தம் வந்தது.
அதனால் நீ கவலை கொள்ள வேண்டாம். ஆனால் உன்னுடைய பக்தியை நான் மெச்சுகின்றேன். இறைவனுக்கு இப்படி ஒரு கதியை செய்து விட்டதினால் நான் உயிரோடு இருக்கக்கூடாது என்று உன் உயிரையே துறக்க துணிந்தாய் அல்லவா, அதனால உனக்கு நான் அனுகிரகம் செய்கின்றேன். அப்ப கூட தொண்டைமான் சக்கரவர்த்தி கை கூப்பியபடி கண்ணில் தாரையாக ஜலம் கொட்ட சொல்கின்றார், இறைவா, தங்களுக்கு இப்படி ஒரு கதியை நான் ஏற்படுத்திட்டேனே, எப்படிப்பட்ட திருமேனி உங்களோடது, பல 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 பலன்னு இருக்கக்கூடிய திருமேனி இல்லையா, மொழு மொழுன்னு இருக்கக்கூடிய திருமேனியில என்னால ஒரு வெட்டு ஏற்பட்டு இப்படி ஆகிவிட்டதேன்னு சொன்னாராம். அப்போ சிவபெருமான் சொல்கின்றார், வெட்டுப்பட்டாலும் கூட நான் நிர்மலமாகத்தான் இருக்கின்றேன், தூய்மையாகத்தான் இருக்கின்றேன், மாசில்லாது தான் இருக்கின்றேன் என்று சொல்ல, அதனால தான் அந்த இறைவனுக்கு நிர்மலமணீஸ்வரர் என்ற திருநாமம், மாசிலாமணீஸ்வரர் என்ற திருநாமம், மாசு இல்லா மணியான இறைவன் மாசில்லா மணீஸ்வரர் என்ற திருநாமம். நிர்மலம் அப்படின்னு சொன்னா தூய்மை, மாசில்லாதது அப்படின்ட்டு பொருள். அதனால வடமொழியில நிர்மல மணீஸ்வரர் அப்படிங்கிறது இவருடைய திருநாமமாக இருக்கின்றது. முல்லைவனத்துக்கு மத்தியில ஸ்வயம்பு மூர்த்தியாக இருந்தபடியினால் முல்லைவனநாதர் அப்படிங்கிற திருநாமமும் இவருக்கு உண்டு. இந்த தொண்டைமான் சக்கரவர்த்திட்ட சொல்றாராம், எப்போ உன் உயிரை எனக்காக நீ துறக்க துணிந்தாயோ இனிமேல் உன் உயிர் என் பொறுப்பு, அதனால அந்த ரெண்டு ராட்சசர்கள் இடத்துல நீ தோக்கறதுக்கு நான் உன்னை விட மாட்டேன் என்று சொல்லி நந்தியம் பெருமானை அழைக்கின்றாராம். நந்திகேஸ்வரரை அழைத்து நந்திகேஸ்வரர் இடத்துல சொல்கின்றார், நீ சென்று அந்த அசுரர்களை அழிப்பதற்கு இந்த மன்னனுக்கு உதவி புரிவாயாக அப்படின்ட்டு. அப்போ அந்த மன்னனுக்கு உதவி புரியும்படி நந்திகேஸ்வரர் அவரோடு துணையாக வந்து தோளோடு தோள் நின்று யுத்தம் செய்தாராம். யுத்தம் செய்து அந்த வாணன் ஓணன் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு அசுரர்களையும் அவர்கள் வதம் செய்தார்கள். வதம் செய்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு நந்தியம் பெருமான் இவ்விடத்தில் தன்னுடைய ஒரு பெரும் பங்கேற்றத்தை கொடுத்திருக்கின்றார். அதனால தான் இங்கே நந்தி அந்த எதிரிகள் எப்ப வரப்போறா அப்படின்னு சொல்வதை பார்ப்பது போல அவருடைய தலை திரும்பி இருக்கின்றதாம். அப்படி இந்த முல்லைவனம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சுவாமி எழுந்தருளி இருக்கின்றார். இன்றைக்கும் பேரருளை நமக்கு தருகின்றார். அங்க இருக்கக்கூடிய அம்பிகைக்கு முன்னாடியே சொன்னது போல கொடியிடை அம்மன் அப்படின்ட்டு பெயர். நம்ம எல்லாருக்குமே அந்த சரித்திரமானது தெரியும். இங்க இருக்கக்கூடிய மூன்று அம்பிகையாக சிவபெருமான் கண்ணை மூடினதுனால தான் அவ வந்தா அப்படிங்கிறது. அதுல மீஞ்சூர்ல ஒரு செல்வந்தருடைய மாடு போய் ஒரு பசுமாடு பாலை சொரிய அங்கு எழுபட்ட தெய்வம் தான் அந்த சிவபெருமான். அங்கு இச்சாசக்தியாக அம்பிகை வருகின்றாள். திருவொற்றியூர் கதையும் தெரியும். அங்கு ஞான சக்தியாக அம்பிகை வருகின்றாள். இங்கு கிரியா சக்தியாக அவள் இருக்கின்றாள். நாம் எதையெல்லாம் செய்கின்றோமோ அந்த நேர்த்தி என்று சொல்லக்கூடியது இருக்கணும் இல்லையா? அந்த செய்யும் தொழிலில் நமக்கு வெற்றி கிடைக்கணும் இல்லையா? இவற்றை அள்ளித்தரக்கூடிய தெய்வமாக இருக்கின்றாள். ஞானத்தையும் தரக்கூடியவளாக இவள் இருக்கின்றாள். அப்படிப்பட்ட இந்த கிரியாசக்தியாக இருக்கக்கூடிய அம்பிகையை வெள்ளிக்கிழமை பௌர்ணமி தினத்தன்று, அது மாதிரி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வழிபட்டா ரொம்ப ரொம்ப விசேஷம். கார்த்தால, அதாவது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு காலை மீஞ்சூர்ல இருக்கக்கூடிய திருவுடை அம்மனை வழிபட வேண்டும். அது மாதிரி மத்தியானம் திருவொற்றியூர்ல இருக்கக்கூடிய ஞான சக்தியான வடிவுடை அம்மனை வழிபடணும். இறுதியாக நிறைவாக, அதாவது மாலை நேரத்துல இங்க இருக்கக்கூடிய கொடியிடை அம்மனை வழிபட வேண்டும். கிரியாசக்தி என்று சொல்லக்கூடியது. ஆக இச்சா ஞான கிரியாசக்தி என்று சொல்லக்கூடிய மூன்று சக்திகளாக எழுந்தருளும் இந்த அம்பிகையை நாம் சித்ரா பௌர்ணமி அன்று மட்டும் அல்லாது பௌர்ணமி தினங்களில் கூட சென்று வழிபடலாம். வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இங்க இருக்கக்கூடிய சுவாமிக்கும் வெட்டுப்பட்டிருக்கு இல்லையா, அதனால இவருக்கு அபிஷேகம் அப்படிங்கிறது கிடையாது. சந்தன காப்பு தான் எப்பொழுதுமே உண்டு. அதனால பக்கத்திலேயே ஒரு லிங்கம் உண்டு, அதற்குத்தான் அபிஷேகங்கள் எல்லாம் செய்து வருகின்றார்கள். இவருடைய திருமேனியை சித்திர மாசத்துல அந்த சதய நட்சத்திரம் கூடிய நாள்ல திருமேனி தரிசனமானது நமக்கு கிடைக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த இறைவனை நாம் வழிபடும் பொழுது நமக்கு பலவிதமான பலன்கள் கிடைக்கின்றது. அதனால தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாட ஆரம்பிக்கும் பொழுதே சொல்கின்றார், யாரெல்லாம் இந்த இறைவனை வந்து பாடுகின்றார்களோ அவர்களுடைய துயரை நீ களைய வேண்டும் என்று. நான் அப்படித்தானே இத்தனை காலமா இருந்திருக்கேன், உன்னை விட்டா வேற கத்தின்னு இருந்திருக்கேனா, எதுவாக இருந்தாலும் உன்னிடத்துல வந்து தானே கேட்கிறேன், உன்னை கேட்காம நான் எதுவும் செய்தது கிடையாது, உன்னிடத்தில் சொல்லாத எதையும் செய்தது கிடையாது. அந்த மாதிரி யாரெல்லாம் உன்னுடைய திருநாமத்தை சொல்லி இந்த முல்லை வாயில்ல இருக்கக்கூடிய அந்த இறைவனை வழிபடுகின்றார்களோ, மாசில்லாத ஈஸ்வரனான நீ அவர்களுடைய படுத்துயர் அனைத்தையும் களைய வேண்டும், பாசுபதா பரம் சுடரே என்று அவருடைய தேவாரத்தில் ரொம்ப அற்புதமாக பாடுகின்றார். இப்படி இந்த திருமுல்லை வாயில் அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலத்துக்கு இருக்கக்கூடிய மேன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அதே சமயம் ஒரு நாளாவது பொய் சொல்லாம இருக்கிறதுக்கான ஒரு முயற்சியை நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி மீண்டும் உங்கள் அனைவரையும் வேறொரு அற்புதமான திருத்தலத்தோடு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.